நேற்று தான் விஜய் அவங்க வந்து தன்னுடைய செயற்குழுவில் வந்து பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து ஒரு பெரிய அறிக்கையை அவங்க கொடுக்குறாங்க. அதாவது நாங்கள் இந்த கட்சியோட ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, அது மறைமுகமான கூட்டணியும் எங்களிடம் இல்லை என்பதை மிக அழுத்தமாக பதிவு செய்கிறாங்க. அப்படி பதிவு செய்த மறுநாள் பிரசாந்த் கிஷோர் அவங்க வந்து ஒரு அஜெண்டா கொடுத்து இப்படி இவங்க பிஜேபிக்கு எதிராக திரும்பிட்டாங்க, அதனால நீங்க உடனடியாக இதுல இருந்து விலகிருங்க, விலகிட்டு ஒரு அவங்களுக்கு ஒரு திக்குமுக்காடக்கூடிய நிலையில கொண்டு போய் விடுங்க, அதுக்கு பிறகு நீங்க நம்ம பிளான் பண்ணிக்கலாம்னு ஒரு திட்டமிடுதலின் அடிப்படையில பிரசாந்த் கிஷோர் அவங்க இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்களாங்கிறதும் நம்ம அரசியல் ரீதியாக பார்க்க வேண்டியது இருக்கிறது. இந்த சூழல்ல பிரசாந்த் கிஷோர் வெளியே போனா கூட விஜய் அவங்களுடைய பயணங்கள் தடுமாற்றத்தை காணுமா என்கின்றது வந்து மிக மிக பெரிய கேள்விக்குறி. காரணம், மிக தெளிந்த ஒரு பார்வையோடு அவங்களுடைய பயணம் இருக்கிறது. பிரசாந்த் கிஷோர் பிஜேபியோட ஒரு அந்த உள்ளிழுப்பு வேலையில வந்து அவர் வெளியேறி இருக்கிறாருங்கிறது அங்க கேள்வி. ஆனால் பிரசாந்த் கிஷோர் வந்து 6 மாதம் இல்லாத இந்த காலகட்டத்திலும் இப்ப விஜய் அவங்கள்ட்ட இருக்கு. விஜய் அவங்க வாராங்க அப்படிங்கிற சொல்லிச்சுமே ஒரு கூட்டம் பயங்கரமா கிரௌடு கூடுது. இந்த கிரௌட்ல வந்து ஒரு 70% பேர் விஜய் அவங்களுக்கு ஆதரவா மாறினாலே இந்த 3 கோடி வாக்குகளை பெறுவதற்கான களம். நீங்க பாத்தீங்கன்னா விஜய் அவங்க வந்து இந்த அஜித் இறந்து போன அந்த பையனுடைய வீட்டுக்கு போயிட்டு வராங்க. காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மாணிக்க தாகூர் வந்து அதற்கு ஆதரவு தெரிவிக்கிறார். மாணிக்க தாகூர் வந்து ராகுல் காந்திக்கு மிக நெருக்கமான ஒரு நபர். அப்போ அவருடைய அந்த அஜெண்டா எங்க மூவ் ஆகுதுன்னு நீங்க பார்க்கணும்.
ரியல் ஒன் நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு எழுத்தாளர் திரு இன்பா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். தேர்தல் வகுப்பாளராக வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து TVK வந்து நியமிச்சிருந்தாங்க 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக. தற்பொழுது ஒரு 6 மாதம் கிட்ட வந்து பிரேக் எடுக்க போகிறதா வந்து பிரசாந்த் கிஷோர் அஃபிஷியலாகவே வந்து ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து தற்காலிக இடைநீக்கம் அப்படிங்கிற வகையில் இதை வச்சுக்கலாம். ஏன்னா நடுவில் வந்து பீகாரினுடைய தேர்தல் வர்றது அப்படிங்கிறதுனால பிரசாந்த் கிஷோர் வந்து பிரேக் எடுக்க போகிறதா பின்னணியில் சில தகவல்கள்லாம் வந்து சொல்லப்படுது. பீகாரில் அவருக்குன்னு வந்து ஒரு கட்சி இருக்குது, அதற்கு உண்டான வேலை பார்க்க போகிறாங்க, அதுக்காக இந்த ஒரு 6 மாதம் பிரேக் அப்படின்னு. இப்போது என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இன்னும் சில மாதங்கள் தான் 2026க்கு உண்டான சட்டமன்ற தேர்தலுக்கு உண்டான நாட்கள் வந்து இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 6 மாதம் பிரேக் எடுத்துட்டு போய் மறுபடியும் டிவிகேவுக்கு வந்து ஒர்க் பண்ணி கொடுக்கறது அப்படிங்கிறது வெற்றிக்கு சாத்தியமாகுமா?
அந்த பிரசாந்த் கிஷோர் அவங்க பேசின செய்தியை நம்ம இப்பதான் பார்த்தோம். அந்த செய்தியை பார்க்கும் பொழுது மனசுக்குள்ள வந்து 2 கேள்வி தான் எழுது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பிரசாந்த் கிஷோர் அவங்க வந்து விஜய் அவங்க கட்சியில் நியமிக்கும் பொழுது, அவர் ஆலோசகராக நியமிக்கும் பொழுது, அந்த தேர்தலை நடத்துவதற்கான களத்தை மையப்படுத்தி அவர் ஆலோசனையாக நியமிக்கும் பொழுது அவங்களுடைய திட்டமிடுதல் வந்து கண்டிப்பாக நம்ம தேர்தல் வெற்றிக்கு இவர் வழிவகுப்பார் அப்படிங்கிற ஒரு கோட்பாடில் தான் வச்சுருப்பாங்க.
ஆனால் அந்த தேர்தல் இன்னும் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு குறிப்பிட்ட காலம் தான் இருக்குது, தேர்தலுக்கான களம் ஒரு குறிப்பிட்ட காலம் தான் இருக்குது. இதில் பிரசாந்த் கிஷோர் வந்து திடீர்னுட்டு இப்போ நான் வந்து வெளியே போகிறேன் அப்படிங்கிறது வந்து ஒரு பரீட்சை எழுத போகிற பையனுக்கு வந்து பையன்கிட்ட வந்து ஒருத்தர் போய் ஒரு வாத்தியார் வந்து டியூஷன் எடுத்துக்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் திடீர்னு வந்து நான் அந்த பரீட்சையெல்லாம் நெருங்கச்சமே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போச்சமே அந்த பையனுடைய மனநிலை எப்படி இருக்குமோ அப்படி ஒரு மனநிலையை இந்த கட்சிக்கு கிரியேட் பண்ணணும் அப்படின்னு அவர் நினைச்சிருக்காராங்கிறது ஒரு கேள்வி இருக்கு. ரெண்டாவது கேள்வி, நேற்று தான் விஜய் அவங்க வந்து தன்னுடைய செயற்குழுவில் வந்து பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து ஒரு பெரிய அறிக்கையை அவங்க கொடுக்குறாங்க. அதாவது நாங்கள் இந்த கட்சியோட ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, அது மறைமுகமான கூட்டணியும் எங்களிடம் இல்லை என்பதை மிக அழுத்தமாக பதிவு செய்கிறாங்க. அப்படி பதிவு செய்த மறுநாள் பிரசாந்த் கிஷோர் அவங்க வந்து நான் வந்து 6 மாதம் அந்த பணியிலிருந்து நான் வெளியே போயிட்டு பீகார் தேர்தலை நான் பார்த்துக்கிட்டு வந்து திருப்பி வந்து நான் வந்து இதில் இணைந்து இந்த தேர்தல் களத்தை எடுத்துக்கிட்டு செல்வேன் அப்படிங்கிறது வந்து ஒருவேளை பிஜேபி அவருக்கு ஒரு அஜெண்டா கொடுத்து இப்படி இவங்க பிஜேபிக்கு எதிராக திரும்பிட்டாங்க, அதனால நீங்கள் உடனடியாக இதுல இருந்து விலகிருங்க, விலகிட்டு ஒரு அவங்களுக்கு ஒரு திக்குமுக்காடக்கூடிய நிலையில கொண்டு போய் விடுங்க, அதுக்கு பிறகு நீங்கள் நம்ம பிளான் பண்ணிக்கலாம்னு ஒரு திட்டமிடுதலின் அடிப்படையில் பிரசாந்த் கிஷோர் அவங்க இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்களாங்கிறதும் நம்ம அரசியல் ரீதியாக பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்த மட்டில் இப்போ பிரசாந்த் கிஷோர் ஒருவேளை அந்த ஆலோசனைகளிலிருந்து அவர் வெளியேறுகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட விஜய் அவங்களை சார்ந்தவங்க, ஏன்னா அவங்கள்ட்டையும் அந்த ஜான் அவங்க எல்லாம் இருக்காங்க, அவங்களும் அதற்கான களங்களை தயார் பண்ணி தான் வச்சிருப்பாங்க. கண்டிப்பாக ஒரு ஆள் போறான்னா அவங்க ஆல்டர்னேட்டிவ் ஒரு ஆள் வச்சிருந்துருக்கலாம், இருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த சூழல்ல பிரசாந்த் கிஷோர் வெளியே போனா கூட விஜய் அவங்களுடைய பயணங்கள் தடுமாற்றத்தை காணுமா என்கின்றது வந்து மிக மிக பெரிய கேள்விக்குறி. காரணம், மிக தெளிந்த ஒரு பார்வையோடு அவங்களுடைய பயணம் இருக்கிறது. ஆனால் இங்கு பிரசாந்த் கிஷோருடைய இந்த 6 மாத இடைவெளி என்பது நாம் பல கோணங்களில் சிந்திக்க வேண்டியது இருக்கிறது. அதன் எதிரொலிப்பு அந்த தேர்தல் களத்தில் நமக்கு தெரியுமா, அல்லது அதற்கு முன்பாகவே பிரசாந்த் கிஷோர் திட்டமிட்டு தான் இந்த வெளியேறி இருக்கிறாரா, அதாவது இடைக்கால வெளியேற்றத்தை அவர் அறிவித்திருக்கிறாருங்கிறதெல்லாம் அப்ப அந்த திட்டமிட்டு தான் நம்ம அந்த தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் தான் நம்ம சொல்ல முடியும் அதை குறித்து தெளிவா.
இப்போ நான் ஒரு வேலையை இன்னைக்கு செய்கிறேன் அப்படின்னு நினைக்கும் போது அதை நாளைக்கு தள்ளி போடுறப்போ வெற்றி இன்னும் 2 படி தள்ளி போகும்.
அப்படி இப்போ நீங்க சொல்ற கணக்குல வந்து அப்படி நம்ம எடுக்க முடியாது. காரணம், பிரசாந்த் கிஷோரை நம்பி விஜய் அவங்களுடைய அரசியல் கட்சி இல்லை.
இப்போ கூப்பிட்டுருக்கிறது அவரை தானே.
அல்ல, ஒரு ஆலோசனை கூப்பிட்டாங்க. இப்போ ஒரு ஆலோசனை, இப்போ நான் ஒரு நிறுவனம் நடத்துறேன், அந்த நிறுவனத்தில் எனக்கு சில தடுமாற்றங்கள் இருக்கும். நான் முதன் முதலாக ஒரு நிறுவனம் தொடங்கும் பொழுது எனக்கு சில தடுமாற்றங்கள் இருக்கும். அப்போ நான் நீங்கள் நண்பர், எனக்கு இல்லை, நான் உங்களுக்கு இந்த நிறுவனத்தை நடத்தக்கூடிய நீங்கள் திறன் வாய்ந்தவராக இருப்பீங்க, உங்களை கூப்பிட்டு நான் ஆலோசனை கேட்பேன். ஒரு கட்டத்தில் இந்த ஆலோசனை வந்து எனக்கு போதுமானதாக மாறிடும், நம்மளே இதை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்.
இன்னொரு கட்டத்துல வந்து அந்த ஆலோசனை கொடுத்துக்கிட்டு இருக்க நீங்க நம்மளோட இவங்க திறமையா செயல்பட ஆரம்பிச்சிட்டா நம்ம ஏன் இதுல போய் தலையிடணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்துல வெளியே வரலாம். இல்லைன்னா இவங்க வந்து நம்மளோ நல்லா வளர்ந்துகிட்டு இருக்கிறாங்க, இதனால எதிராளி ஒருத்தன் பாதிக்கப்படுறாங்க, எதிராளி உங்களை கேப்சர் பண்ணலாம். அப்படி எதிராளி கேப்சர் பண்ணி நீங்க வெளியேறி இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. பிரசாந்த் கிஷோர் பிஜேபியோட ஒரு அந்த உள்ளிழுப்பு வேலையில வந்து அவர் வெளியேறி இருக்கிறாருங்கிறது அங்க கேள்வி. ஆனால் பிரசாந்த் கிஷோர் வந்து 6 மாதம் இல்லாத இந்த காலகட்டத்திலும் விஜய் கட்சி வந்து தான் திட்டமிட்ட செயல்பாடுகளை மிக சிறப்பாக கொண்டு செல்வார்கள் என்பதற்கான ஒவ்வொரு நகர்வுகளும் தெளிவாகவே தெரிகிறது.
ஓகே, இப்போ நேற்று வந்து மாநில செயற்குழு மீட்டிங் வந்து நடந்தது இல்லையா? அதில் வந்து பல விஷயங்கள் வந்து தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட்டிருக்கு. விஜயுமே பரந்தூர் ரிலேட்டபிளான பல விஷயங்கள் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இப்போ இதில் என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, அது சம்பந்தமாக பேசும்போது மூத்த பத்திரிகையாளர் சில கருத்துக்களை வந்து முன் வச்சிருக்கார். விஜய் சொன்ன ஒரு விஷயம், வீட்டுக்கு ஒருத்தவர், தெருவுக்கு 2 பேர் டிவிகேவினுடைய உறுப்பினர்களாக நீங்கள் மாற்றணும், அந்த அளவுக்கு ஒவ்வொரு வீட்டுக்காக நீங்கள் போய் ஓட்டு கேட்கணும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ கணக்காக எடுத்து பாருங்க, ஒரு வீட்டுக்கு ஒரு ஓட்டு அப்படின்னா மொத்தம் 3 கோடி ஓட்டு வந்துடும். 3 கோடி ஓட்டு வந்துருச்சுன்னா அந்த மூத்த பத்திரிகையாளர் சொன்ன அந்த வார்த்தை படுத்துக்கிட்டே சிஎம் ஆகலாம் அப்படின்ட்டு வந்து சொன்னார். அதுக்கு பாசிபிள் இல்லை அப்படிங்கிறது அவருடைய பதிலாக இருக்கு. இந்த ஒரு விஷயம் சரியான விஷயம்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அந்த மூத்த பத்திரிகையாளர் வந்து ஒருவேளை அவர் பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவாளராக இருக்கலாம், என்னுடைய கணிப்பாக இருந்தால் அவருடைய ஆதரவாளராக இருக்கலாம். விஜய் அவங்க வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக கருத்துக்களை பதிவிட்டார் என்கின்ற உடனே அவர் எதிர்க்கட்சி தலைவராக கூட வந்துவிட மாட்டார், ஒரு சட்டமன்ற உறுப்பினராக தான் வருவார் என்பதை மையப்படுத்தி தான் அவருடைய கருத்துக்கள் இருக்கிறது. அந்த கருத்துக்களை வச்சு நம்ம பார்க்கும் பொழுது உடனே விஜய் அவங்களுக்கு வந்து வாக்காளர்கள் வந்து கம்மியாக போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கீடு இல்லை. காரணம் பார்த்தீங்கன்னா விஜய் அவங்களுடைய ரசிகர்கள், அதாவது முதல்ல ரசிகர்களாக இருந்து தான் மக்கள் மன்ற இயக்கத்திற்கு வந்து திரும்பி அரசியலுக்கு வராங்க. அந்த ரசிகர்களாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய களப்பணிகளை மையப்படுத்தி நம்ம பார்க்கும் பொழுது அந்த மக்கள் இயக்கம் வந்து நமக்கு ஒரு பெரிய அடையாளமாக இருந்துச்சு. இப்போ கட்சி வந்து இந்த கட்சியில் வந்து அவங்களால அந்த அதாவது குறிப்பிட்ட அளவுக்கு வாக்காளர்களை திரட்ட முடியுமா, இது கேள்வி. நீங்கள் பரவலாக பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் இருக்கக்கூடிய பரவலாக எல்லார்ட்டையும் பேசி பாருங்களா, நீங்கள் விஜய் அவங்களுக்கு எப்படின்னா இந்த முறை விஜய் அவங்களுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கலாம். இது வந்து பரவலாக எல்லார்ட்டையும் இருக்குது. அது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, ஆமாம் இளைஞர்கள்ட்ட இருக்குது. அது அரசியலை உற்று நோக்கக்கூடியவங்கள்ட்ட அந்த தாக்கம் இருக்காங்கிறது ரெண்டாவது கேள்வி. ஆனால் பரவலாக மக்கள் மத்தியில் வந்து அந்த இது இருக்குது. 1977ல் எம்ஜிஆர் அவங்க பிரச்சாரத்துக்கு போகும்பொழுது ஒரு பாட்டி அவங்கள கட்டி பிடிச்சிட்டு சொன்னாங்களாம், நீ மகராசா, நீ எப்படியாவது நீ வரணும் ஐயா அப்படின்னு சொன்னாங்களாம். அவங்களுக்கு தெரியாது இவர் எம்ஜிஆர் வந்து எந்த சின்னத்தில் நிற்காருன்னு கூட தெரியாது. ஆனால் ஒரு வரவேற்பு கொடுத்தாங்க, வராரு, அவ்வளோதான். அதே ஒரு தாக்கம் தான் இப்போ விஜய் அவங்கள்ட்ட இருக்கு. விஜய் அவங்க வராங்க அப்படிங்கிற சொல்லிச்சுமே ஒரு கூட்டம் பயங்கரமாக க்ரௌடு கூடுது. இந்த க்ரௌடில் வந்து ஒரு 70% பேர் விஜய் அவங்களுக்கு ஆதரவா மாறினாலே இந்த 3 கோடி வாக்குகளை பெறுவதற்கான களம் அமைந்துவிடும். அந்த தைரியம் இருக்கக்கூடிய காரணத்தினால தான் அவங்க வந்து இப்போ வந்து பிஜேபிக்கு எதிரான அந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்ததும், அதிமுகவும் திமுகவையும் தள்ளி வச்சு பேசக்கூடிய களங்களும், கூட்டணி என்பது என்னை முதல்வராக யார் ஏத்துக்கிறீங்களோ அவங்க கூட்டணியா வாங்க அப்படிங்கிற சொல்றதுக்கான களங்கள் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை என்பதை விட மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு விஜய் அவங்க மேல இருக்கு.
ஓகே, எதிர்கட்சியாகவும் வர முடியாது, ஆளும் கட்சியாகவும் வர முடியாது, ஜஸ்ட் எம்எல்ஏ சீட்டோட நிற்க முடியும்னு சொன்னால் அந்த கருத்தை எப்படி பார்க்கறது?
அந்த கருத்தை நான் ஏத்துக்கவே இல்லையே. ஏன் ஏத்துக்கலைன்னா அதுக்கு நிறைய வரலாற்று சம்பவங்கள் இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் பல தேர்தல்களில் நாங்கள் வெற்றி பெற்றுவோம்னு இருந்திருக்காங்க. அந்த தேர்தல்கள் எல்லாம் அவர்கள் தோல்வியை சந்தித்திருக்காங்க. எங்க கருத்து கணிப்பு வந்து எங்களுக்கு ஆதரவா இருக்கு, நாங்க வந்து இப்படி பண்ணியிருக்கோம், மக்களுக்கு அதை பண்ணியிருக்கோம், நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த தேர்தல்களில் திராவிட முன்னேற்ற கழகம் பெரும் தோல்வியை சந்திச்சிருக்கு. எம்ஜிஆர் அவங்க கட்சியை தொடங்கி வெளியே வர சமயம் ஒரு நடிகன் தானே, இவர் எப்படி வந்துருவாரு அப்படிங்கிற ஒரு ஏளன பார்வை தான் இருந்துச்சு. ஆனா அந்த 77 வந்து அதை மாற்றி காட்டிச்சு. அதுக்கு கம்யூனிஸ்ட் கட்சி எம்ஜிஆருக்கு கொடுத்த ஒரு ஆதரவு அந்த மாற்றி காட்டுது. இங்க வந்து இப்ப எல்லாருமே பேசுறாங்க, விஜய் அவங்களுக்கு கூட யார் கூட்டணியில இருக்கா, யார் வந்து கூட்டணியில சேர போறா, இந்த கேள்விகள் எல்லாம் பலரிடம் எழும்புகின்றது. நீங்க பாத்தீங்கன்னா விஜய் அவங்க வந்து இந்த அஜித் இறந்து போன அந்த பையனுடைய வீட்டுக்கு போயிட்டு வராங்க. காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மாணிக்க தாகூர் வந்து அதற்கு ஆதரவு தெரிவிக்கிறார். நீங்க அந்த வரசில அது உற்று நோக்கணும். மாணிக்க தாகூர் வந்து அதற்கு ஆதரவு கொடுக்கிறார். மாணிக்க தாகூர் வந்து ராகுல் காந்திக்கு மிக நெருக்கமான ஒரு நபர். அப்போ அவருடைய அந்த அஜெண்டா எங்க மூவ் ஆகுதுன்னு நீங்க பார்க்கணும். இப்போ பிஜேபியை வந்து மிக கடுமையா விஜய் அவங்க எதிர்த்துட்டாங்க. எங்களுக்கு அதாவது கொள்கை ரீதியாகவும் சரி, அல்லது நீங்க மறைமுகமாக எந்த விதத்திலையும் உங்களோட நாங்க கூட்டணி இல்லை, ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, இது எந்த காலத்திலும் இல்லை. இதை திமுகவோ அண்ணா திமுகவோ அறிவிக்கும்னா இல்லை. கலைஞர் அவர்கள் இருந்த காலகட்டத்தில் வந்து பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கிறார்கள் வாஜ்பாய் அவர்களுடைய காலகட்டத்தில். அப்போ வந்து இவங்களுக்கு வந்து இது மதவாத கட்சியா தெரியல. அதே மாதிரி அண்ணா திமுக ஜெயலலிதா கட்சியும் கூட்டணி வச்சிருக்காங்க, இவங்க காலகட்டத்திலையும் கூட்டணி வச்சிருக்காங்க. அப்பவுமே இவங்களுக்கு அது மதவாத கட்சியா தெரியல. அப்ப தங்களுக்கு எப்பமா தேவைன்னா கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்னு. ஆனா ஒரு கட்ஸோட அறிவிச்சார் பாருங்க, எனக்கு இந்த கட்சியோட கூட்டணி இல்லை. காரணம் இங்க வந்து நீங்க எங்க மண்ணை சார்ந்த தலைவர்களை நீங்க கேவலப்படுத்துறீங்க. இதை வந்து திமுக எடுத்து வைக்குதான்னா இல்ல. பெரியாரை இழிவுபடுத்தி கொண்டிருப்பதற்கான ஒரு களத்தை உருவாக்கிட்டாங்க. அப்ப பெரியாரை குறித்து பேசுவதற்கான ஒரு களம் நம்ம சமூக வலைதளங்களை பேசிக்கிட்டு இருக்குது இல்லை, அதற்கான முன்னேற்பாடுகளை எடுத்து வைக்கணும். அதை விஜய் அவங்க வந்து இப்ப ஆணித்தரமா பேசிட்டாங்க. அதுவும் அண்ணாவையும் சேர்த்துக்கிட்டாங்க. நீங்கள் பெரியார் அண்ணா போன்ற தலைவர்களை நீங்க இழிவுபடுத்துவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது பெரியார் மீதும் அண்ணா மீதும் பலருக்கு பலவிதமான கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஆனால் இந்த மண்ணிற்காக அவங்க செஞ்ச எந்த விஷயத்தை நம்ம புறந்தள்ள முடியாது. இப்போ எவ்வளவுதான் கருத்து வேறுபாடு, அதுல ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு குறைகள் இருக்கும். இப்போ என்கிட்ட ஒரு குறை இருக்கும், உங்கள்கிட்ட ஒரு குறை இருக்கும். அது மாதிரி ஒரு மனிதனிட்ட குறை இருக்கும். ஆனால் அந்த 1.5 ஆண்டு காலம் அண்ணா ஆட்சி புரிந்த அந்த 1.5 ஆண்டு காலம் தமிழகத்தில் ஒரு சிறப்பான ஆட்சியை கொடுத்தார் அப்படிங்கிறது தான் பதிவு. அதுக்கு பிறகு அவர் அந்த புற்றுநோயினால பாதிக்கப்பட்டு அவர் சிகிச்சைக்கு போன பிறகு தான் மாற்றங்கள் ஏற்படுது.
எனவே எங்களுடைய தலைவர்களை நீங்கள் காயப்படுத்திக்கிட்டு நீ குஜராத்லேருந்து வந்து எங்கள் தலைவரை திட்டுவ, நீ அங்கேருந்து வந்து திட்டுவ, நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைக்கக்கூடிய அந்த தைரியமும் கட்ஸும் விஜய் அவங்கள்ட்ட இருக்க, இதே மக்கள்கிட்ட ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துடும்.
ஓகே, இப்போ நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கூட்டணியாக வர்றதுக்கு எந்த கட்சியுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு பிரபலமான கட்சி, இந்த கட்சி அந்த டிவிகே கூட கூட்டணி சேர்ந்தா கண்டிப்பாக ஒரு பர்சன்டேஜுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம பேசுறதுக்கு உண்டான ஒரு கட்சி கூட இருக்கிற மாதிரி எந்த விதமான சலனமும் இல்லாத அளவுக்கு தான் வந்து இருக்கு. அப்படிங்கிறப்போ கூட்டணி இருந்தாதான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரதான கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவும் அதிமுகவுக்கும் இருக்கக்கூடிய நிலைமைகளே அதான். டிவிகேவுக்கு தற்பொழுது எந்த கட்சியுமே கூட்டணி இல்லாத ஒரு சூழ்நிலையா இருக்கிறது அப்படிங்கிறது எப்படி வெற்றிக்கு வழிவகுக்கும்?
கூட்டணிக்கான களங்கள் இல்லைன்னுட்டு சொல்கிறதே எனக்கு வந்து விளங்காத ஒரு புதிராக இருக்குது. அதாவது நீங்கள் சொன்னது தான், அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு நிலை தான் இப்போ இருக்குது, எந்த ஒரு கதவுகளுமே திறக்கப்படாத ஒரு நிலை இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. கடல் வந்து அமைதியாக தான் இருக்கும். அது நம்ம சுனாமி வரதுக்கு முன்னால் ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. ஆனால் சுனாமி வந்த அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு கடல் ஏன் அமைதியாச்சுன்னு. அதுபோல தான் இப்போ வந்து விஜய் அவங்களுடைய கட்சி அமைதியாக இருக்குது. ஆனால் கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெறலை அப்படின்னு சொல்கிறது வந்து ஏற்புடையதல்ல. நான் முதல்லயே சொன்னேன், அதாவது உங்கள்கிட்ட தான் பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன், ஒரு 1.5 மாதத்திற்கு முன்பே சொன்னேன், விஜய் அவங்களுடைய கட்சிக்கு கண்டிப்பாக காங்கிரஸ் சேருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கலாம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த அந்த அணி மாறுவதற்கான ஒரு களம் இருக்கலாம். இதெல்லாம் மையப்படுத்தி நான் பேசியிருந்தேன். அப்போ அது வந்து விளையாட்டாக பேசப்பட்ட அல்லது ஒரு கற்பனையான கதையா அப்படிங்கிற ஒரு கருத்துக்கள் எழும்பிச்சு. அது இல்லை. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சிறுபான்மையினரை முன்னிலைப்படுத்தினாதான் ஒரு கட்சி வந்து ஆட்சி பீடத்திற்கு ஏற முடியும். இது வந்து இயற்கை. ஏன்னா அந்த சிறுபான்மையினருடைய வாக்கு தான் அந்த தேர்தல் களத்தில் வந்து யார் வெற்றி யார் தோல்விங்கிறது நிர்ணயிக்கக்கூடியது. இங்கே ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு மதம் சார்ந்த ஒரு களம் வந்து அழுத்தமாக பதிவாயிட்டு இருக்கு. இது வந்து சிறுபான்மையினர்கிட்ட ஒரு அச்சம் இருக்கு. ஆனால் இது பொதுவாக இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட அந்த மதம் சார்ந்த ஒரு உணர்வு இல்லாட்டாலும் அந்த கட்சி சார்ந்தவங்கள்ட்ட ஒரு உருவாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ இது வந்து சிறுபான்மை மக்கள்கிட்ட ஒரு அச்சம் இருக்கு. இந்த அச்சத்துல வந்து அவங்க நம்ம யாரை தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு களத்தோடு இருக்கும் பொழுது அவங்களுடைய தேடல் விஜய் அவங்களுடைய தேடலா இருக்கு. இந்த சிறுபான்மையினருக்கு ஆதரவா இருக்கக்கூடிய கட்சின்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் இருக்கு. அப்போ காங்கிரஸை பொறுத்த மட்டும் அவங்க நெடுங்காலமாக தமிழகத்தில் வந்து அதாவது ஒரு கூஜா தூக்கி கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு நிலைமை தான் நீடித்திருக்கு. அவங்க பெரிய ஆளுங்கட்சியாக இருந்தவங்க, பெரிய பெரிய தலைவர்கள் இருந்தவங்க, நேர்மையான தலைவர், கக்கனெல்லாம் பற்றி சொன்னோம்னா அவ்வளோ நேர்மையான தலைவர்கள் இருந்த ஒரு கட்சி கடைசியில் ஒன்றும் இல்லாத ஒரு நிலைமைக்கு வந்துருச்சு. இப்போ அவங்களுக்கு எப்படியாவது நம்ம கட்சியை இதை கொண்டு போறதுக்குள்ள ஒரு நிலைமை கொண்டு வரணும்னா நம்ம வந்து ஒரு ஆட்சி பீடத்தில் அல்லது ஒரு அதிகாரத்தில் போறக்கூடிய ஒரு வழி எடுக்கணும். அப்போ இந்த சூழல்ல அதிமுக கூட இணைஞ்சாலும் நோ யூஸ், திமுக கூட இணைஞ்சாலும் நோ யூஸ். அது ஏதோ நமக்கு ஒரு 4 சீட்டு 10 சீட்டு கொடுப்பாங்க. அப்போ நமக்கு ஒரு பொன்னான வாய்ப்பா விஜய் அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கீட்டில் வந்து அவங்க நகரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, விடுதலை சிறுத்தைகளை பொறுத்த மட்டும் அவங்க எங்களுக்கு இவ்வளவு இருக்கைகள் வேணும் அப்படின்னு ஒரு கேள்வி வைப்பாங்க கண்டிப்பா.
அப்படி கேட்கும் பொழுது அது கொடுக்கப்படுமாங்கிறது ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி, பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இங்க மாறுது அப்படின்னு சொல்றாங்க. யார்? ஐயா ராமதாஸ் அவங்க வந்து திமுகவோடு கூட்டணி வைப்பதற்காகவும் தேதிமுகவும் திமுகவோடு கூட்டணி வைப்பதற்கான களங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி வந்து திமுகவோடு கூட்டணி அமைக்கும் பொழுது அங்க வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி பயணிக்குமாங்கிறது ஒரு கேள்விக்கணை. அதை அவங்களே சொல்லியிருக்காங்க. யாரு நான் சொல்ல, தொல் திருமாவளவன் அவங்களே சொல்லியிருக்காங்க. நாங்கள் அதை யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்படி யோசிக்கக்கூடிய களத்துல வந்து அவங்க நகரக்கூடிய ஒரு இடமா இருக்கக்கூடிய, ஏன்னா அதிமுகவோட பிஜேபி கூட்டணி இருக்கு, அப்போ அவங்களால அதில் தொடர முடியாது. அப்போ அவங்க நகரக்கூடிய இடம் யாரா இருக்கும்னா விஜய் அவங்கள நோக்கி இருக்கும். அதனால தான் விஜய் அவங்க இப்போ அறிவிச்சிட்டாங்க, என்னை முதல்வராக ஏற்றுக்கிட்டு யார் வாரீங்க, அவங்களோடு நான் கூட்டணி வைப்பதற்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பாக நடந்து கொண்டு தான் இருக்கிறது. எல்லாமே விஜய் அவங்க வந்து மேடையில் பேசுவார் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு கட்டங்களையும் முடிச்சு முடிச்சு தான் அவங்க வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து பரந்தூர் விஷயத்தை பற்றி பேசினாங்க, அதை பெரிய சர்ச்சைகள் ஓடிட்டு இருக்கு, எங்களுக்கு விமான நிலையத்தை வேற எங்கே வைக்கிறது அப்படின்னுட்டு. ஆனால் அவர் அடித்த ஒரு ஸ்டண்டு, நீங்கள் கரெக்டான வார்த்தை அது, நான் பரந்தூர் மக்களை அழைத்து கொண்டு கோட்டைக்கு வந்தால் அங்கு வந்து உங்களை நேரில் சந்திக்க தயார்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை அவர் பரந்தூர் மக்களை கூட்டிட்டு கோட்டைக்கு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களால தாக்கு பிடிக்க முடியுமா? முடியாது. அது ஒரு பயம்.
வர முடியுமா?
அதுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. ஒன்று சட்டம் அது, அதை ஏதாவது சொல்லி தடுத்துருவாங்க. ஒருவேளை அதை மீறி அவர் கிளம்புறாருன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ பெரிய க்ரௌடு வரும்னு ஒன்று பார்த்துக்கோங்க. இன்னொன்று அதில் மறைமுகமாக சொல்லிட்டார், இந்த கோட்டைக்கு மக்களோடு வந்து நான் அமர்வேன், அதாவது கோட்டையில் நான் முதல்வர் அமர்வேன் அப்படிங்கிற கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டு இதுலேயே நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. விஜய் அவங்க வந்து மிக தெளிவாக சென்று கொண்டு இருப்பதனால்தான் திமுக போன்ற கட்சிகள் இப்பொழுது விளம்பரத்தை முடுக்கி விட்டாங்க. நீங்க உங்களுக்கே தெரியும், ஒன்றிணைந்த நிறைய விஷயங்கள் அவங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஒவ்வொரு கிளை கிளை அந்த ஒவ்வொரு கூட்டங்கள் நடக்குது. அந்த கிளை தலைவர்களை கூப்பிட்டு கூட்டம், எப்படி எப்படி பேசணும் கூட்டம், பூத்து கூட்டம், இது எல்லா கூட்டமும் அவங்க நடத்துவதின் பின்னணியில் விஜய் அவங்களுடைய வளர்ச்சி இருக்கு. முதல்வர் மு க ஸ்டாலின் அவங்க கூட ஒரு மேடையில் பேசியிருந்தாங்க, நம்ம வந்து ஆளுங்கட்சியா இருக்கோம், ஆனால் எதிர்கட்சிகள் சந்திக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கோம், இதுக்குலேருந்து நம்ம காப்பாற்றணும், நீங்கள் எல்லாரும் ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா, இதற்கு இந்த அச்சத்தை கொடுத்திருக்கக்கூடியவர் விஜய். கண்டிப்பாக தமிழகத்தில் விஜய் அவர்களுடைய ஆட்சி வருவதற்கான களம் இருக்கு சார்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி.